சரி ஓகே.
அண்ணன்
அவையிட்ட
என்னது
மாசம் தானே கதிராங்க கொடிக்கிறதா
இருக்கிற என்ன செய்ய சும்மா தூக்கி போட்டு வாங்கு. ஆனால் என்ன போய் நீ வந்த கலைக்கு ஒரு சோடா என்ன வாங்கிட்டு வர சாப்பிட்றதுக்கு?
தம்பி பஸ்ல
தம்பி அடி
ஆட்டோ பிடிச்சி
ரத்தமா கோகி கேக் வாங்கினேன் என்ன?
நல்ல மழையும் பெய்யுது.
ம் இங்கே
அதான் பஸ்
3. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், நான் சேவிகா.
நான் சிந்துஜன்
நான் தச்சா இருத்தம்மா அங்கட
நான்
ரித்தம்மா. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, மட்டக்களப்பில் மாமா விட்டா நிற்கிறோம் என்ன.
இவா. ஓ ஓ
அது வந்து இப்போ வந்து நேரம் 5 மணி. நான் 5 மணிக்கு கிளம்பி தான் இன்றைக்கு வெளுக்கிட்டுக்கு
5 மணி கொழம்பு இல்ல பூ 3:30 கொழம்பு 5 மணி கொழுக்கிட்டீங்க முடிஞ்சதா?
5 மணிக்கு வெளுக்கிட்டு முடிஞ்சது, 3:30 கிளம்பி.
அதை சொல்லுங்க.
அது வந்து ஏன் வெளுக்கிட்டு நிற்க வேண்டியது வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து எங்களோட ஜஃப்னா நோக்கி பயணம் செய்ய போகிறோம் என்ன.
எங்களோட யாழ்ப்பாணத்தை நோக்கி நாங்கள் போக போகிறோம், வீட்டை போக போகிறோம்.
அது வந்து எங்களை வீட்டை போகிறோம் நாங்கள் இன்றைக்கு. அது வந்து இப்போ நாங்கள் வந்த எத்தனை நாள்
நாங்கள் வந்து இங்கே போன
வியாழக்கிழமை வந்து நீங்கள்
வியாழக்கிழமை நாங்கள் போனோம்.
வியாழன்,
ஓ அது வந்து
வியாழன்
போன வியாழன்
இப்போ இன்றைக்கு எத்தனை தேதி?
1 வெள்ளி 2 சனி 3 ஞாயிறு 4 திங்கள்
புதன்கிழமை 6 நாள்.
6 நாள்.
5 செவ்வாய் 6 புதன் 7 புதன் 7
6 நாள் கழிச்சு நாங்கள் வெளுக்கிறோம் என்ன. ஆனால் இந்த 6 நாள் நின்னாங்களா, 6 நாள் நல்ல சந்தோஷம் தான் நின்னாங்க.
நல்ல சந்தோஷம். ஒரு நொடி கூட வேஸ்ட் ஆகல. அப்படி கிடைச்ச நொடிகள்ல கூட, அப்படி கிடைச்ச நொடிகளோட மதிச்சித்தாவோட பண்புல சண்டைகளோடையும் போச்சு தானே
சேவைக்குட்டியும் தம்பி குலப்படி தாங்கிலாம் போட்டா அம்மாவால். சண்டே உங்களுக்கு சண்டை அனுப்பாதாரு.
சொல்றேன் பண்புல. சரியா சொன்னா நாங்கள் மட்டக்களப்பிலிருந்து நாங்கள் வீட்டை போகிறோம். என்ன செய்யக்குட்டி உண்மைக்குமே வந்து இருந்து நல்ல சந்தோஷமா இருந்த நாங்கள் இனி நாங்கள் வெளிக்கிட்டு பஸ்ல இருந்து போறது நினைக்க பெரிய ஒரு இதாக கிடக்கு ஸ்ரீத்தம்மாவோட. பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு அங்கே வீட்டை போய் சேர 5 மணிக்கு வலிக்கிட்டோம்னு சொன்னா எத்தனை மணி ஆகும்?
ஒரு 3 மணி ஆகும்,
4:30.
3 மணி 4 மணிக்கெல்லாம் வீட்டை போயிடுவோம்.
3 மணி 4 மணி ஆகும்.
என்ன ஓ நாங்கள் வீட்டை அப்படி இப்போ இந்த டைமுக்கு போனா தான் பின்னர் 4 மணிக்கு தான் போவோம். இல்லாட்டி இரவாயிரம். அதை பார்க்க நாங்கள் வேலைக்கே வலிக்கிட்டு நிற்கிறோம். என்ன 7 மணி 8 மணிக்கு வலிக்கிடாம 5 மணிக்கு வலிக்கிட்டு நிற்கிறோம்.
அது வந்து இப்போ நாங்கள் போனாலும் பஸ் ஒரு 5:30 அப்படி தான் எல்லாம் போட வேற.
இல்லை அதான் வந்து இனிதான் தொடங்கும் லாங் ட்ரிப் தூர பஸ்ஸுகள் இப்போ தான் வந்து கொண்டு இருக்கும்.
ஆ
அப்போ நாங்கள் ரோட்டில் இப்படி தான் கொஞ்சம் தூரம் நடந்து போக பஸ் வேற நாங்கள் ஏறிக்கொண்டு போக வேண்டியதான்.
ம் ம் அதோட இன்னும் ஒன்று, நான் இங்கேருந்து போய் திருவாசியில் போயிடலாம் என்னது, அங்கேருந்து வேறு
சரி வேற என்ன சொல்ல போறீங்க? இங்கேருந்து போயிருக்க இல்லை சில வழி யாழ்ப்பாண பஸ் வந்தால் அப்படியே போகலாம் தானே.
யாழ்ப்பாணம் வாசம் தான் போகலாம் இல்லை.
வவுனியா பஸ்ல வந்து போறோம்னா அங்கே 2 பஸ் எடுக்கணும். இன்னும் சரியா ரோட்டுக்கு போனா தான் தெரியும்.
ரோட்டுக்கு போனால் தெரியும். சரி, உண்மையிலேயே வந்து அது காசு இல்லை, மாமாக்கள் எல்லாம் கொடுத்தா, அம்மா சித்தெல்லாம் கொடுத்தவா, எல்லாருக்கும் கொடுத்தவா.
சரி இங்க பாருங்க கையில காசுகள் எல்லாம் வச்சிருக்கணும் கை செலவுக்கு.
கைச்சில அதாவது கையில் வச்சுருக்கேன், கையில் வச்சுக்கேன், கைச்சில வைக்க.
மேய்ச்சிட்டா கொடுத்தவா.
நீங்கள் என்ன செலவு பண்ண போறீங்க? ஆ கால் செலவு.
அவ கால் செலவு. சரி ஓகே.
அண்ணனை போய்.
அவைய சந்தோஷத்துக்காக வேண்டி அவைய கொடுத்துருக்கிறேன் பிள்ளைகளுக்கு. என்ன
அப்போ என்ன மாதிரி போச்சு இன்றைக்கு நீங்கள் இந்த நாள் எல்லாம் சேவக்குட்டிக்கு? ஆ நல்ல சந்தோஷம்.
அடியும் வாங்கின நேற்று.
ஆ
நல்ல சந்தோஷம். நேரு குழப்படிச்சு அடி வாங்கினா அம்மா சொல்றா.
நல்லா இருப்பாங்க.
சரி ஓகே, நாங்கள் அப்ப வலிக்கிடுவோம் என்ன?
சரி, நாங்கள் இனி அங்கே பஸ்ஸுக்கு போயிட்டு பார்ப்போம். என்னது?
ஓ
சரி சரி ஓகே.
நுழம்பா இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இப்போ எங்கே தான் வந்தோம்?
நாங்கள் ரோட்டுக்கு வந்துட்டோம். அவங்க பாருங்க
ரோட்டுக்கு வந்துட்டோம். ஐயா அதில் தெரியுதான் எங்களோட மெயின் ரோடு.
எல்லாரும் பின்னுக்கு வந்து ஒன்றிருக்கிறோம், நாங்கள் முன்னுக்கு வந்துட்டோம்.
முன்னுக்கு வந்துட்டோம். வந்து இதில் இருக்கிற கோயில் தான் வந்து சிவன் கோயில். என்னது இந்த கோயிலுக்கு அந்த இதுவல் காசு தான் வந்து எங்களோட வீட்டு யாழ்ப்பாணம் இல்லாமல் வந்து எங்களோட வீட்டில் வந்து சாப்பிட்டவே இல்லை.
யாழ்ப்பாணம் வந்து சாப்பிட்டவையில் மற்றது நாங்களும் அங்கே ஹெல்ப் பண்ணாங்க கொஞ்சம் காசு வாங்கி.
ஓ நாங்களும் கொடுத்து அதானே.
ம்
அதாவது வந்து சிவன் கோயில் வந்து பெருசாக கட்டுப்படுது. என்னது
ம்
ஏன் வேலை இப்போ தான் எப்படின்னு தான் பெரிய நம்ம வடிவாக இருக்குன்னு.
இல்லை
இந்த முதல் வந்து நான் முதல் வரைக்கும் ஒரு சின்ன கோயிலாக இருந்தது.
ம்
இப்போ வந்து நல்ல பெரிய கோயிலாக வந்து நின்று
கட்டில
கட்டினோம். சரி, அப்போ நாங்கள் நீங்கள் பஸ் ஏற போய் பார்ப்போம். அதில் போயிட்டு ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் பஸ் ஏற வந்துட்டோம். என்னது இப்போ வந்து
வேற வந்துட்டேன். மாமா மேல போறீங்கள? மாமாங்களை பஸ் ஏற்றி வந்தீங்கன்னா பின்னுக்கு அம்மா வர அப்பா வர எங்களை பஸ் ஏற்றிட்டு அவையில் விட்ட போவீங்க.
வீட்டை வேணும். இப்போ வந்து நாங்கள் மெயினில் நிற்கிறோம். என்ன அது அதில் வர பஸ் அது.
பஸ் தான் போயிட போ.
சரி, அப்போ நாங்கள் பஸ் வந்தோடனே ஏறி போயிட்டு நீ பஸ் நிற்கிற இடத்துல போய் பார்ப்போம். என்ன சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து விடிஞ்சிட்டேனே அது இங்கே.
என்னம்மா விடுஞ்சான்னு தெரியா? என்ன வீட்டில் இருந்தாலும் வேற விடுஞ்சிட்டு
அதாவது வந்து பஸ்ஸுக்கு நிற்கிறேன், பஸ்ஸை காணல
ஒரு காமணிச்சேலமா நின்றுப்பான் கூடவா இன்னும் பஸ் வரே இல்லை.
கூட. ஓ எத்தனை
அப்படி வந்தால் திருவண்ணாமலை பஸ் வரும்.
5:30க்கு வந்தாங்களே, இப்போ எத்தனை நேரம்?
சரி 5 மணிக்கும் போயிருக்கும் பஸ்.
சரி, அப்போ நாங்கள் பஸ் ஏறிட்டு பார்ப்போம். என்ன தம்பி இங்கே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் பஸ்ஸுக்கு வந்து நாங்கள் வந்த இடத்துல வந்து ஒரு ரொலி ஒன்று நாய் அடிச்சிட்டேன்னா இல்லை பா கொஞ்சம் கூடி பார்க்காம போகிறான் டிரைவர், அதை சேர்த்துட்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இப்போ பஸ் ஏற நிற்கிறோமா? நான் என்ன பஸ்ஸை காணல. என்னது அதில் வந்து கருணாத்துக்கு ஆட்கள் வந்து நடந்து வந்து இருக்கணும்.
நடந்து வரையும் பாத யாத்திரை, பாத யாத்திரை நடைப்பயணம்.
பாதை எத்தனை சொல்லுங்க போவேன்?
இது எப்ப அப்படியும் வார மாசம் தானே கதிராங்க கொடிக்கிறதாக்கும்.
ஆ அது நடந்தான் போகணும்.
அதுக்குள்ள போய் விடும்னா.
என்னது அத்து இங்கே இருந்து சும்மா ஒரு கொஞ்சம் நடக்கின்ற என்ன எங்களால்.
ம்
நாக்கு தாண்டி போறோம்.
சரி அப்படி சொல்லக்கூடாது சாமின்ற இதை பார்த்து.
நேற்று தானே போகணும். என்னது எவ்வளோத்துக்கு நேற்றுக்கு நடந்து வருமா? அவ்வளோத்துக்கு நல்ல இல்லை நடக்கும். சரி, அப்போ நாங்கள் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் பஸ் ஏறிட்டோம். இப்போ வந்து பஸ் போய் கொண்டிருக்குது. சரி, அப்போ நாங்கள் இனி பவுனியாக போயிட்டு பார்ப்போம். செவட்டி இருக்கிறா என்ன செவட்டி? ஆ
ஏதோ பிஸ்கட் கொண்டு வந்து தோசை கொண்டு
ஆ சரி, அப்போ நாங்கள் வவுனியா போயிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே நிற்கிறேன் நாங்கள்? இப்போ என்ன உடம்புலாம் சரியா நோவுது.
வவுனியா பஸ் ஸ்டாண்டு வந்து
அதாவது வந்து பஸ்ஸில் வேலைக்கு மேலே ஒழும்பினாது நித்திர என்ன சும்மா தூக்கி போட்டு வாங்கு.
விடிய 3:30 கிளம்புங்க.
ஆனால் என்ன வாசிக்க
அதை விட ரித்தம்மா என்ன போட்டு படுத்துற வாடு, ரித்தம்மா படுத்துற வாடு,
பஸ்ஸுக்கு சரியான பஸ்ஸுக்கு சரியான க்ரௌட்டும் கூட உண்டுக்குன்னு. என்ன சிரிக்கிற?
ரித்தம்மா படுத்துற வாடு,
ஆ நீ ஆகக்குள்ள அப்படி அந்த.
ரித்தம்மா படுத்துற.
இப்போ நாங்கள் வந்து வவுனியா பஸ் ஸ்டாண்டில் இறங்கி, அதாவது 2 பஸ் மாறணும் பருத்துறை போகிறோண்டா.
இல்லை, நாங்கள் த்ரூ பஸ்ல வந்திருக்கலாம்.
துருவஸ் அது 10 மணி தான் துருவஸ்.
டைம் 7:30க்கு இல்லை 10 மணிக்கு தான் இருக்கும் அங்கே இருந்து. அப்ப நாங்கள் பிரைவேட் பஸ்ல டிக்கெட்டை வடிவ கவனமா வாங்கி கொண்டு தான் வந்து நாங்கள்.
இப்போ நாங்கள் வந்து பிரைவேட் பஸ். ஓ அதாவது வந்து போன முறை வந்து எங்களுக்கு திக்கல் சிக்கல் நடந்தது. இப்போ நாங்கள் எல்லாம் பாடி நீட்டாக விசாரித்து தான் வந்திருக்கோம். வேணா இப்போ நாங்கள் வந்து பருத்துறை பஸ்ஸில் ஏறிட்டோம், சாமான் எல்லாம் வச்சாச்சு.
சார் டிக்கெட் எல்லாம் எடுத்தாச்சு.
இப்போ நாங்கள் வந்து என்னத்தை செய்ய போகிறோம்?
நல்ல வடிவான பஸ் அண்ணா.
சாப்பிட போறேன்.
சும்மா சோட்டி செஞ்சு சாப்பிட போகிறோம். வேணா நல்ல வடிவான வாசம் என்ன இது?
கீழே பார்த்துட்டு இல்லைங்க, விழுந்துருவீங்க. ஓ வடிவான.
சரி, அப்போ நாங்கள் போய் நீ வந்த கலைக்கு ஒரு சோடாண்டு குடிச்சா நல்லா இருக்கும் பாங்க. அப்போ நாங்கள் போய் சோடா குடிப்போம். என்னது?
ஓ பிள்ளைய தம்பியை கையில கொடுங்க.
சரி, பஸ் இப்போ எடுக்க மாட்டேனம்மா, 1:45 ஆகுமா. அப்போ அது மட்டும் நாங்கள் சும்மா நிற்கிறது, சாப்பிட்டு தானே வேணும். சரி, அப்போ போங்க. சரி, இப்போ வந்து நாங்கள் டீ குடிக்க வந்துட்டோம். என்னது அத்தைக்கு என்ன வாங்கிட்டு வர சாப்பிட்றதுக்கு?
டீ தான், டீ தான், டீ.
சாப்பிட்றதுக்கு வரையிலையா?
தம்பி பஸ்ல வர இல்லையா? தம்பி பஸ்ல வர
தம்பியை டிப்பரில் ஏற்றி விடுவோம்.
ஆட்டோ பிடிச்சி போவோம். அது பக்கத்துல நினைச்சிட்டாரு.
ஓ சரி, அப்போ நான் போய் வாங்கிட்டு வரேன். என்ன? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் சோட்டிஸ் எல்லாம் வாங்கியாச்சு. என்ன அத்தைக்கு டீயும் எங்களுக்கு சோடாவும் அடுத்த சோட்டிஸும் வாங்கியாச்சு. இப்போ வந்து ரித்தம்மா கோகி கேக் வாங்கினேன். என்ன ரித்தம்மா சாப்பிடுங்க சாப்பிடுங்க மம்மம். சரி, அப்போ நாங்கள் நீ சாப்பிட்டு போட்டு பார்ப்போம். என்ன? சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் டீ எல்லாம் குடிச்சாச்சு. என்ன?
டீ எல்லாம் குடிச்சாச்சு. நல்ல மழையும் பெய்யுது.
ம் சரி,
அதான் பஸ் எங்கிற பஸ்.
அதான் அதில் நிற்கிறோம் நாங்கள் போகிறோம். இப்போ வந்து மழை வாங்கி கொண்டு இருக்கு. என்ன என்ன கண்டஸ் வாங்கிட்டியோ? சரியா வச்சிரு. அப்போ நாங்கள் நீ என்ன டீயெல்லாம் குடிச்சதான் நீ வீட்டை போவோம். என்ன?
ஓ இனி பஸ் ஏறிட்டாலும் வீட்டை போக அப்படி 3 மணி நேரம் ஆகும்.
சரி, 3 மணியா ஆகும். சரி, அப்போ நாங்கள் நீ பஸ் எடுக்க வா. என்ன இப்போ ஏறுவோம் வீட்டை போய் நீ அப்படியோ
பஸ் எடுக்க வீட்டை போய் பார்ப்போம். மழை பெய்யுது, நீ ஒரு வீடியோ எடுத்து கொண்டிருக்கிற.
மழையும் பெஞ்சு கொண்டு இருக்கு தானே. சரி, அப்போ நாங்கள் நீ போய்க்க வா. என்ன? சரி சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் நேற்றைய தினம் வந்து மட்டக்களப்புலேருந்து வந்துட்டோம். ஏன்னா அத்தான் வீடியோ எடுத்து நிற்கிறா.
ஓ வந்துட்டோம் நேற்று
அப்போ நாங்கள் நேற்று வந்து பஸ்ஸில் வந்த வழியில் உங்களுக்கு வடியெல்லாம் எடுத்தாங்க வீடியோ. நேற்று பயண வீடியோ வந்து எடுத்துனாங்க.
பயணம். ம்.
அப்போ பஸ்ஸில் வந்ததில் சரியான அலுப்பு. அதாவது வந்து 9 மணி ஓட்டமே அந்த மட்டக்களப்பு.
ஓ கிட்டத்தட்ட அப்படித்தான் பஸ்ஸில் போகிறேன்டா, அப்படித்தான்
அப்போ பஸ்ஸில் நம்ம சும்மா பைக்கோ இல்லை எங்கட வாகனங்களில் போகிறோன்னா கொஞ்சம் வேலையாக போயிடலாம்.
வேலைக்கு போயிடும்.
அது பஸ் ஸ்டாண்ட் நின்று ரெண்டு வேறு தெரியாது.
ம்.
அதே இந்த ஓட்டங்களுக்கு 9 மணி தான் பிடிக்கணும். 9 மணி தான் கூடவும் பிடிக்கும்.
அவங்களும் பஸ்ஸில் போகிறவங்க எல்லாரும் ஏற்றிக்கிட்டு தானே போகணும்.
இது எல்லாருமே தான். அப்போ வந்த எங்களுக்கு கொஞ்சம் அலுப்பாக இருந்தது உடம்பு. இப்போ வந்து சரியான காற்றும் பேர் அடிக்குது. அப்போ பஸ்ஸில் வேறு சரியான அலுப்பாக இருந்தது.
ஓ
அப்போ அத்தை சொன்னா இன்றைக்கு வீடியோ முடிக்க வேணாம், என்னால் கொஞ்சம் மேலாமல் இருக்குது, நாளைக்கு வீடியோ எழும்பி வீடியோ முடிப்போம்ண்டு வீடியோக்கு வரலாம்னு பார்த்தா அத்தை வந்து இன்றைக்கு வீடியோ முழம்பி ஏழான்னு சொல்லி கொண்டிருக்கிறேன்.
ம் நானும் வரலாமட்டு பார்த்தேன். நான் ஏலாம இருக்குது பிள்ளையோட.
நேற்று வந்து ரெண்டு துடை இன்னும் மீண்டா வந்து ரித்தம்மா வந்து வச்சிருந்தாங்க.
அதான் இருந்து பிள்ளைய வச்சிருந்தது தானே.
ரித்தம்மா குழப்படி செய்கிற கூட இப்போ என் அவளுக்கு வந்து ஒரு வயசு ஆகுது. அப்போ ஒரு வயசு கிட்ட குழப்படி கூட்டிகிட்டு இப்போ அப்போ அத்தை தங்கச்சி வச்சிருந்தால அத்தைக்கு உடம்பெழுப்பு கூட இருந்தது.
ம்
என்னட்ட தரவே இல்லை. நாங்கள் வந்து கூடி வாங்கலை. என்னட்ட வந்து ஆளுகிறாள், அதை விட குழப்படி கூட செய்கிறாள் சீட்டில் இல்லாம மாதிரி.
குழப்படி கூட செய்வாங்க. ஏதோ கொண்டு கவனமா கொண்டு வந்து சேர்த்துட்டோம் சேஃப்டியா.
ஒரு மாதிரி நல்ல கவனமாக ஒரு இதுவும் இல்லாமல்
எப்படி அப்பாட்ட சொல்லி போட்டு பிள்ளையில முன்னையும் சேர்த்து தான் கூட்டி கொண்டு போகணும். அதே மாதிரி கூட்டி கொண்டு வந்து ஒப்படைச்சாச்சு.
அதே மாதிரியே கொண்டு விட்டாச்சு. அதோட நேற்று மாமா கண்ணுன்னா மூன்று இருக்குமே என்ன புழு என்ன இது ஆத்தை கட்டுப்பிடிச்சி
புழு அது அப்படித்தானே எங்கட வீட்டை என்னை விட அப்பா தான் வேணும் பிள்ளைகளுக்கு.
மாமாவில் செய்யக்குட்டின்ற மாமா பாசம் கூட தம்பி அம்மான்றவங்க தான் நிற்கிறவன் என்ன
ம் அது என்றாலும் தம்பியும் கவலையா இருந்ததுன்னு சொன்னவன் நேற்று பார்த்தேன் நீங்கள்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கள் வீடியோ நேற்று என் வீடியோ முடிக்கிறோம், நீங்கள் ஒன்றும் இல்லை. அவள் இப்போ என்னென்ன கதை நாங்கள் உருக்கி கேட்போம், என்ன என்ன எல்லாம் கேட்பா.
சரி ஓகே. ம்
அப்போ நாங்கள் நேற்றைய தினம் வந்து நல்ல ஒரு குறையும் இல்லை மாமா விட்ட என்ன எனக்கு ஒரு கவலை, அம்மா விட்ட வந்து என்ன ஒரு 2 நாள் நின்றுக்கலாம்ன்ற ஒரு கவலை.
இருந்து மிஸ் பண்ண
ஏன்னா வந்து அம்மா விட்ட என்ன மச்ச சாப்பாடு ஒன்றும் சாப்பிடல.
அதான்
அம்மான்ற கையில் வந்து இறைச்சி கறி காய்ச்சி சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும்.
நல்லா இருக்கும். ம்
நாங்கள் இந்த முறை வந்து கோயிலுக்காண்டி போனால கோயில் வந்து அந்த இறுதி நாள் இன்னும் முடியாத வழியில திருவிழா எல்லாம் முடிஞ்சு அந்த சடங்கு முடியணும்னு எட்டாம் தேதி முடியணும் இல்லை வீட்டில் மச்சம் எடுக்காங்க.
எட்டாம் சடங்கு. ம்
அப்போ வந்து அதுக்கு முன்னே நாங்கள் வந்த காரணம் இங்கே வந்து தங்கச்சி இந்த பிறந்தநாள் வர வருது 31ஆம் தேதி
பிறந்த நாளை விட பள்ளி ஸ்கூல் தானே செஞ்சீங்க.
ஸ்கூல் வர செய்யக்கூடிய அதோட வந்து செய்யக்கூடிய வந்து கொலசி படிக்கிறா.
ம் ஓ
அப்போ அவள் வந்து 10 நாள் ஸ்கூல் அப்படியும் பிந்திட்டேனே அது நாங்கள் வர்றதுக்கு.
ஓ இல்லை இல்லை ஓகே.
ஆ ஓகே.
ஸ்கூல் போகலாம் தானே. நீ என்ன நாங்கள் ஒரு நாள் அங்கே போயக்குள்ள 2 நாள் மிஸ் பண்ணாங்க. இனி இங்கே மிஸ் பண்ண மாட்டோம்.
ஓ ஆ இல்லை இனி போகலாம், இனி போகலாம்.
ஓ
அப்போ நேற்று தினம் வந்து ஒரு குறையும் இல்லாமல் வந்து சேர்ந்துட்டோம். அப்போ நாங்கள் எங்களோட பயண வீடியோ முடிப்போம்.
ம்
என்னது இனி வந்து அத்தை நானும் யாழ்ப்பாணத்துலேருந்து தான் வீடியோ போடுவோம்.
ஓ பயண வீடியோ முடிச்சுக்கோ.
என்ன இனி அந்த மட்டக்களப்பு வந்து தலையங்கம் வச்சு வீடியோ ஒரு கொஞ்ச நாளைக்கு வராது.
ம் அப்படி இல்லை மட்டக்களப்பு போயிட்டு வந்துட்டோம்டா வராதானே சிந்தியன்.
எப்போ மட்டும் வராதுன்னு பார்த்தீங்க. ஓ ஒரு கொஞ்ச நாளைக்கு வராது. இனி அடுத்த போய் வரும்.
ம்
சரி அப்போ இனி எங்களோட வீடியோ முடிப்போம். எங்களோட வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாருங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.